பாவக்காய் வச்சு இவ்வளோ டேஸ்ட்டாக நீங்கள் இது வரைக்கும் செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. இதை மட்டும் ஒரு தடவை உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். இதுக்கப்புறம் 1 கிலோ பாவக்காய்க்கு பதிலாக 5 கிலோ பாவக்காவை உங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாவக்காய் கசக்குது அப்படிங்கிற காரணத்துக்காகவே வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க கூட சில டைம் அதை சாப்பிடவே மாட்டாங்க. இனிமேல் நீங்கள் இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்களே உங்கள்கிட்ட கேட்கும், அம்மா இது பாவக்காலையாக செஞ்சீங்க அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு கொஞ்சம் கூட ஒரு துளி கூட கசப்பே தெரியாத ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் இந்த வேர்க்கடலை கூட செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு தேவாமிர்தம் மாதிரி இருக்குங்க. இப்போ நான் இதுக்காக ரெண்டே ரெண்டு பாவக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பாவக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாவக்காய்க்கு மேலே இருக்கக்கூடிய அந்த சின்ன நுனி மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி வட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாவக்காவை நம்ம அடிக்கடி எடுத்துக்கணுங்க. நம்ம இந்த மாதிரி வாரத்தில் 2 நாள் 3 நாள் செஞ்சு சாப்பிட்டாவே பெரிய பெரிய நோய்கள்லேருந்து நம்ம தப்பிச்சுக்க முடியும். சுகர் போன்ற வியாதிகளெல்லாம் ஃப்யூச்சரில் நமக்கு வராமல் தடுக்க முடியுங்க. பாவக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பெரிய பெரிய விதைகள், கொஞ்சம் தடிமனாக இருக்கக்கூடிய விதைகள் இருந்தால் அதை கையிலேயே இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க. கொஞ்சம் பிஞ்சாக இருக்கக்கூடிய விதைகள் இருந்தால் அப்படியே விட்டுறலாம். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு கரண்டி அளவுக்கு பச்சை வேர்க்கடலை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலை நல்லா மூக்குற அளவுக்கு நல்லா வறுந்து வரணும். பச்சை வாசனை கொஞ்சம் கூட இருக்கக்கூடாதுங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போது இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வந்திருக்குது பாருங்கள். வேர்க்கடலை நல்லா வறுபடுறதுக்கு ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் கூட ஆகும். இப்போ நம்ம ஒரு 10லேருந்து 15 பூண்டு சேர்த்துக்கலாம். இதையும் ஒரு முறை இது கூட சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த பூண்டு ஓரளவுக்கு நல்லா வறுபட்டு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். இந்த மிளகையும் ஜீரகத்தையும் ஒரு முறை நம்ம இந்த மாதிரி நல்லா வறுத்து விட்டுக்கலாங்க. ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இந்த மாதிரி சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கடாயை ஆஃப் பண்ணி விட்டுக்கலாம். இந்த கடாய் சூடுலேயே இது இருக்கக்கூடிய பச்சை வாடை எல்லாமே போயிடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அதில் இருக்கக்கூடிய அந்த கடலையை ஒரு பிளேட்டில் எடுத்து மாற்றிக்கலாம். அதே கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த பாகற்காய் எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக இருக்கக்கூடிய விதைகளை சேர்த்தோம் அப்படின்னா நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் வாயில் தட்டுற மாதிரி இருக்கும். அதனால தான் நான் அந்த விதைகளை எடுத்துட்டேன். இதுவே பிஞ்சாக இருக்கக்கூடிய அந்த விதைகள் நம்ம கடிக்கும்போது கூட தெரியாது. அதனால் விதைகள் பிஞ்சாக இருந்தால் அப்படியே சேர்த்துக்கோங்க. அதுவும் நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா பாவக்காய் நல்லா சூடோட நல்லா வெந்து வந்துடும். நல்ல சூடு கொடுக்கும்போது பாவக்காய் டக்குன்னு வெந்து வந்துடுங்க. இதுவே நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு கிளறிட்டிங்கன்னா பாவக்காய் அவ்வளோ சீக்கிரம் வேகாது. இப்போது ஒரு 2 நிமிஷத்துக்கு உள்ளேயே இந்த பாவக்காய் நல்லா வெந்து வந்திருக்குது. பாவக்காய் நல்லா பொரிஞ்சு வர்ற அளவுக்கெல்லாம் நம்ம வேக வைக்க வேண்டாம். ஒரு 90% அது நல்லா வெந்து வந்தால் போதும். இப்போ நம்ம அந்த பாவக்காய் எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் எடுத்து மாற்றி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா பாவக்காய் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை செஞ்சீங்கன்னா அடுத்தடுத்த முறை இதே மாதிரி தான் செய்வீங்க. இப்போ நம்ம அதே கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துட்டு கடுகு நல்லா பொட்டியதும் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாங்க. வெங்காயத்தை நம்ம ரொம்ப நேரம்லாம் வதக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரே ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இந்த மாதிரி திருப்பி போட்டு வதக்கி விட்டுருங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கிட்டே இருந்தீங்கன்னா வெங்காயம் சட்டுன்னு சூப்பராக வதங்கி வந்துடுங்க. இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. ஏற்கனவே பாகற்காவை நல்லா வதக்கி வச்சுருந்தோம். அது ஓரளவுக்கு நல்லா வெந்து போன பாகற்காய், அது எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. ஒரு முறை இந்த வெங்காயத்து கூடவே நம்ம இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி விட்டுடலாங்க. 2 பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன். தக்காளியையும் இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூட சேர்த்து ஒரு முறை இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்தாலும் கூட டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். நான் வந்து நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து சேர்த்துருக்கிறேன். இப்போ இது கூட சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. தக்காளி ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம பாகற்காயை வதக்கி எடுக்கும்போது அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு மசாலா சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா தூள் மட்டும் சேர்த்துக்கிறேன். இதுவே நீங்கள் குழம்பு மசாலா தூள் சேர்த்துக்கல அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூளும், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன எலுமிச்சைப்பழ சைஸ் அளவுக்கு புளி ஊற போட்டிருந்தேன். அந்த புளி தண்ணியை அப்படியே இதில் கரைச்சி ஊற்றிக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம அதிகமாக புளி சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் தான் சேர்த்துக்கணும். காரக்குழம்பு புளிக்குழம்புகள்லாம் சேர்க்குற மாதிரி அதிகமான புளி தண்ணியை நம்ம இதில் சேர்க்கவே கூடாதுங்க. கொஞ்சம் சேர்த்தா தான் நமக்கு இது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை ஒரு முறை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி மூடி போட்டு நம்ம விட்டோம்னா இதில் இருக்கக்கூடிய அந்த பாவக்காவும் நல்லா வெந்துடும். மசாலாவில் இருக்கக்கூடிய பச்சை வாசனையும் எல்லாம் போய் அந்த பாவக்காய் இந்த மசாலா தண்ணியில் நல்லா ஊறி வந்துடுங்க. இப்போ பாவக்காய் நல்லா வெந்துடுச்சு பாருங்கள்.
எப்போவுமே நம்ம பாவக்காய் செஞ்சோம் அப்படின்னா அது பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாட்டுக்கு தான் செட் ஆகிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம இப்படி செஞ்சோம் அப்படின்னா இட்லி, தோசை, சப்பாத்தி அப்படின்னு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்டுக்கலாம். செம்ம சூப்பரான ஒரு சைடிஷ்ஷாகவும் இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய மசாலாவையும் வேர்க்கடலையும் இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம ஒரு 2 முறை நல்லா சுற்றி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக இருக்கணும் நமக்கு. மிக்சி ஜாரில் கொஞ்சம் ஒட்டி போயிருந்தாலும் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்து விட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றி நம்ம பேஸ்ட் மாதிரிலாம் அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி கொர கொரப்பாக ஒன்றும் பாதியாக கூட அரைச்சா ஓகே தாங்க. ஏற்கனவே இந்த குழம்பு நல்லா கொதித்து பாகக்காயும் நல்லா வெந்திருக்கணும். அதில் கொஞ்சமாக கறிவேப்பிலைகள் சேர்த்துக்கோங்க. நம்ம மிக்சியில் பவுடர் பண்ணி வச்சுக்கக்கூடிய அந்த பவுடரையும் அதில் சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அது எல்லாம் நல்லா கலக்கி எடுத்து அப்படியே இந்த குழம்புல ஊற்றிடுங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு காரம் இருக்குதான்னு செக் பண்ணி விட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இதில் நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த வேர்க்கடலையோட பச்சை வாடை கொஞ்சம் கூட அடிக்காது. வேர்க்கடலை பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும் அப்படின்னா சொல்லணும். முக்கியமாக பார்த்திங்கன்னா அந்த வேர்க்கடலை வறுக்கும்போது நல்லா மூக்குற அளவுக்கு வறுத்தெடுக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும் நமக்கு. இப்போ பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் வெல்லம் சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை எது வேணால் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. நல்லா திக்காக வந்திருக்கும். இப்போது முதல்ல நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். இப்போ நம்ம அந்த பவுடர்லாம் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் திக்காக ஆரம்பிக்கும். நிஜமாகவே பார்த்திங்கன்னா இந்த குழம்புல இருக்கக்கூடிய அந்த பாகற்காயை எடுத்து மட்டும் அப்படியே கடிச்சு சாப்பிட்டு பாருங்கள். அந்த மசாலாலாம் ஊறி போய் செம்மையான ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இது மட்டுமே போதும் நமக்கு. அந்த சாப்பாட்டில் வரவி அப்படி சாப்பிடலாம். இது வரைக்கும் பாகற்காவை கசக்குது கசக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்குனவங்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சொட்டு கூட மிச்சம் வைக்காமல் அப்படியே எடுத்து வாயில் போடுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அந்த பாகற்காயெல்லாம் நல்லா வெந்து போயிருக்குங்க. அதை இந்த மாதிரி சாப்பாட்டில் பிசைஞ்சு வச்சுட்டு அப்படியே எடுத்து சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா. இந்த பாகற்காவை மட்டும் அப்படியே எடுத்து வாயில் போட்டோன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு கூட ஒரு சூப்பரான சைடிஷ்ஷாக இருக்குங்க. வீட்டில் பாகற்காய் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக இதை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே இதை சாப்பிட்டுட்டு நிச்சயமாக உங்களை பாராட்டுவாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு அற்புதமான டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.